இந்த சுகன்யா தான் எல்லா பிரச்சனைக்குமே காரணம். அவங்க தான் வந்துட்டு குமார் வந்து நல்ல பையன், நீ நம்பி கல்யாணம் பண்ணலாம், குமாரை மட்டும் கல்யாணம் பண்ணிட்டேன்னா அந்த ரெண்டு குடும்பமும் சேர்ந்துரும் சொல்லி அவங்க தான் வந்துட்டு என்னை குமார் கூட படத்துக்கு அனுப்பிச்சு வச்சாங்கிற உண்மையை அரசி வந்து பாண்டியன் சொல்லி இந்த சுகன்யாவை மாட்டி விட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க. பாண்டியன் ஸ்டோர்ஸ் அப்கமிங் ப்ரோமோல என்ன நடக்க போகுதுங்கிற ப்ரெடிக்ஷனை இந்த வீடியோல பார்க்கலாம். சுகன்யா அவங்க பிளான் போட்டபடியே அரசியை வந்து வீட்டுல இருந்து அனுப்பிச்சு வச்சு இன்னொரு பக்கம் குமார் கிட்டையும் தேட்டருக்கு வர சொல்லிட்டு அவங்களுமே வந்து கோமதி கிட்ட அம்மா வீட்டுக்கு போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி பொய்ய சொல்லிட்டு குமார் அரசி ரெண்டு பேரையுமே தேட்டருக்கு வெளியே நிக்க வச்சு உங்களுக்கு நடுவில் நான் எதுக்கு டிஸ்டர்பன்ஸா வந்துகிட்டு நான் வெளியே வெயிட் பண்றேன், நீங்க ரெண்டு பேரும் போயிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு உள்ள அனுப்பிச்சு வச்சாங்க. அரசி வந்து விருப்பமே இல்லாம பதட்டத்தோட தான் உள்ள போறாங்க. அவங்க நேரமோ என்னமோ தெரியல, கரெக்டா அரசி வந்துட்டு படத்தை முடிச்சுட்டு தேட்டருக்கு வெளியே வந்துட்டு குமார் கூட வந்து செல்ஃபி எடுத்துட்டு இருக்கிறப்ப கரெக்டா அந்த இடத்துக்கு சரவணன் வந்துடுறாரு. டீ குடிக்க வந்த சரவணன் வந்து அரசி குமாரி ஒன்னா பார்த்தது சாக்காயிடுறாரு. கண்டிப்பா இது நம்ம தங்கச்சி அரசியா இருக்கான்னு சொல்லி சரவணனுமே நம்பிக்கையில தான் கிட்டக்க போய் பாக்குறாரு. ஆனா கிட்ட போய் பார்த்ததுமே சரவணன் வந்து ரொம்பவே சாக்காயிடுறாரு. குமார் கூட அரசி வந்து அவ்வளவு க்ளோஸா போட்டோ எடுக்கிறத பார்த்ததுமே சரவணனுக்கு பயங்கரமான கோவம் வருது. தியேட்டருக்கு முன்னாடி நிக்க வச்சு அரசியை திட்டுற சரவணன் வந்துட்டு என்ன அரசி பண்ணிட்டு இருக்கிற, இவன் கூட ஏன் சேர்ந்து சுத்திட்டு இருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு தியேட்டருக்கு வெளியே நிக்க வச்சு பயங்கரமா சத்தம் போட்டுட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் அரசியுமே சரவணனை பார்த்ததும் பயந்துடுறாங்க. இத்தனை நாளா பாண்டியனோட பசங்க கிட்ட பிரச்சனை பண்ணிட்டு இருந்த குமார் வந்துட்டு அரசி கிட்ட நல்ல பேர் எடுக்கணும், அரசி எப்படியாவது கல்யாணம் பண்ணுங்கிற ஒரே காரணத்துக்காக அவரோட ஒரிஜினலான கேரக்டரை மறைச்சுக்கிட்டு ரொம்பவே நல்ல ஒரு மாதிரி நடிக்க ஆரம்பிக்கிறாரு. என் தங்கச்சி என்ன சொல்லி ஏமாத்திட்டு அப்படி கூப்பிட்டு வந்த அப்படின்னு சொல்லிட்டு சரவணன் வந்து குமாரோட சட்டையை பிடிச்சு கேட்கிறப்ப நானும் உங்க தங்கச்சியை லவ் பண்ணிட்டு இருக்கிறோம் மச்சான், நாங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு குமார் வந்து ரெண்டு பேருமே விரும்புற விஷயத்தை சரவணன் கிட்ட சொல்லிடுறாரு. கோபத்துல குமார் அடிக்க போன சரவணனுக்கு குமார் வந்துட்டு ரெண்டு பேருமே லவ் பண்ணிட்டு இருக்கிறோம்னு சொன்னதால அடுத்து என்ன பண்றதுன்னே தெரியல. கோபமாகற சரவணன் வந்து அரசியை கூப்பிட்டுட்டு பேசாம வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. இன்னொரு பக்கம் நடக்கிற பிரச்சனை எல்லாம் ஓரமா நின்று சோனியா வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நல்ல வேளை நம்ம இந்த பிரச்சனையில மாட்டல, நம்மளும் இவங்க கூட தான் வந்திருக்கோம் தெரிஞ்சிருச்சுன்னா அதுக்கப்புறம் நம்ம தான் வந்து அரசிக்கு ஹெல்ப் பண்ணிருக்கிறோம், நம்ம இந்த வீட்டுக்கு துரோகம் பண்ணிட்டோம் அப்படி சொல்லி நம்மளே சொல்லி இருந்திருப்பாங்க. எப்படியோ ஒரு வழியா தப்பிச்சாச்சு அப்படி சொல்லி யோசிக்கிற சோனியா வந்துட்டு குமார கூப்பிட்டு பேசிட்டு எந்த பிரச்சனை வந்தாலும் நான் பேசிக்கிறேன், நீ எதுவும் அவசரப்பட்டு கோவப்பட வேண்டாம் அப்படி சொல்லிட்டு குமாரை வீட்டுக்கு அனுப்பிச்சிட்டு இவங்களுமே கேஷுவலா எதுவுமே தெரியாத மாதிரி வீட்டுக்கு வந்துடுறாங்க. வீட்டுக்கு அரசியை கூப்பிட்டு வர சரவணன் வந்து எந்த உண்மையுமே சொல்லாம அவர் பாட்டு கோமா ரூம்குள்ளே உட்கார்ந்திருக்காரு. என்னடா ஆச்சு, அரசி எங்க இருந்து கூப்பிட்டு வந்த, நீ என்ன வேலைக்கு போலையா, என்ன இன்னைக்கு வேகமாவே வந்துட்டேன்னு சொல்லி கோமதியுமே கேட்டுட்டு இருக்காங்க. எதுவுமே சொல்லாம அமைதியா உட்கார்ந்திருக்கிற சரவணன் வந்துட்டு அப்பா இன்னும் வரலையா, அப்பா வீட்டுக்கு வர சொல்லுங்கன்னு சொல்லி சொல்லிட்டு இருக்காரு. என்னடா நடந்துச்சு ஏதாவது சொல்லு அப்படின்னு சொல்லி கோமதியுமே கேக்குறாங்க. ஆனா எதுவுமே சொல்லாம சரவணன் வந்து கோமா உட்கார்ந்திருக்கிறத பார்த்ததும் கோமதிக்கு ஏதோ புரிஞ்சிருச்சு. அப்ப இந்த அரசி ஏதோ பண்ணிருக்கும் போல, அதான் சரவணன் கிட்ட மாட்டி இருக்கு, என்ன நடந்திருக்குன்னு தெரியலையே சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு அரசி கிட்டயுமே கேக்குறாங்க. எதுவுமே பேசாம அரசி தலையை கீழ போட்டு அழுதுகிட்டே இருக்காங்க. சரி இவங்க ரெண்டு பேர்கிட்ட பேசி எந்த பிரயோஜனமே இல்லைன்னு சொல்லி கோமதி வந்து பாண்டியனுக்கு போன் அடிச்சிடறாங்க. என்ன நடச்சுன்னு தெரியல, அந்த சரவணன் வந்து அரசியை கூப்பிட்டு வந்து வீட்டுல கோமா உட்காந்துருக்கான். நான் கேட்டா எதுவுமே சொல்ல மாட்டேன், அரசிட்ட கேட்டா அரசியுமே எதுவுமே சொல்லாம உட்காந்து அழுதுகிட்டு இருக்கு, நீங்க உடனே கிளம்பி வீட்டுக்கு வாங்க அப்படின்னு சொல்லி கோமதியுமே சொல்லிடுறாங்க. பதறி போற பாண்டியனுமே வந்து வேகமா கடையில இருந்து கிளம்பி வீட்டுக்கு வந்துடுறாரு. பாண்டியன் வீட்டுக்கு வந்ததுமே சரவணன் வந்து பாண்டியன் கையை பிடிச்சிட்டு அழுக ஆரம்பிச்சிட்டாரு. நம்ம இவ்வளவு நாளா நம்பிக்கையா பாசமா வளர்த்திருந்த நம்ம வீட்டு அரசி நம்ம குடும்பத்துக்கு துரோகம் பண்ணிட்டு அந்த குமார விரும்புதுப்பா அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு. இதை கேட்டதுமே பாண்டியன் ஒரு செகண்ட் ஷாக் ஆயிடுறாரு. சரவணன் சொல்றப்ப கூட பாண்டியன் அதை நம்பாம மறுபடியும் போய் அரசி கிட்ட தான் கேட்கிறாரு. சரவணன் சொல்றது உண்மையாமா, நீ ஏதோ குமார விரும்புறியா இல்லன்னு சொல்லி இவங்கிட்ட.
ஏன் இவன் வந்து இப்படி பேசிக்கிட்டு இருக்கிறான்னு சொல்லி பாண்டியன் வந்து அரசி கிட்ட சொல்றாரு. அரசி எந்த ஒரு பதிலுமே சொல்லாம தலை கீழ குனிஞ்சு அழுகிறத பார்த்ததுமே பாண்டியன் முடிவு பண்ணிடுறாரு. இன்னொரு பக்கம் இதெல்லாம் பாக்குற கோமதிக்கு பயங்கரமான கோவம் வந்துகிட்டு இருக்கு. நான் தான் ஆரம்பத்துல இருந்து சொன்னேன்ல, இவ முன்ன மாதிரியே இல்ல, எப்ப பார்த்தாலுமே போனை நோண்டிக்கிட்டு போன் பேசிக்கிட்டே தான் இருந்தா. காலேஜ் முடிச்சா நேரத்துக்கு வீட்டுக்கு வராம வெளியே சுத்திட்டு வந்தா. கேட்டா படிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போறேன்னு போய் சொல்லிட்டு கடைசியில இந்த வேலையை தான் பாத்துக்கிட்டு இருந்திருக்கு. நான் தான் உங்கள்ட்ட அப்பயே சொன்னேன்ல கண்டிச்சு வைங்கன்னா, நீங்க தான் வந்துட்டு பாசத்தை கொட்டிக்கிட்டு கடைசியில இப்ப பாருங்க என்ன பண்ணிட்டு வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு கோமதிக்கு அரசி மேல பயங்கரமான கோவம் வந்துகிட்டு இருக்கு. இப்படி எல்லாருமே சொன்னதுக்கு அப்புறமா தான் பாண்டியனுக்கு கொஞ்சமாவது புரியுது. வீட்டுல இருக்க எல்லாரையும் விட உன் மேல அதிகமா பாசம் வச்சதுக்கு உன்னால என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணிட்ட அரசி. நீ யாரையோ விரும்பி இருந்தா பரவாயில்ல, அந்த சக்தியரோட பையன் குமார போய் விரும்பி இருக்கிற, அவங்க நம்ம குடும்பத்துக்கு கொஞ்சம் நஞ்ச துரோகமா பண்ணிருக்காங்க. அவங்க நம்ம குடும்பத்துக்கு பண்ண துரோகத்தை கொஞ்சமாவது நினைச்சு பார்த்திருந்தா நீ இப்படி குமார் கூட சேர்ந்து சுத்திக்கிட்டு இருந்திருப்பியா? யார் சொல்லி இதெல்லாம் பண்ணா, உனக்கு யார் ஹெல்ப் பண்ணா அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து கேள்வி மேல கேள்வியா கேட்க ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் இந்த பிரச்சனைக்கு அவங்களுக்கு சம்பந்தமே இல்லாத மாதிரி சோனியா ஒரு ஓரமா நின்று நடக்கிறதெல்லாம் வேடிக்கை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அரசி எதுவுமே சொல்லாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. இதை பாக்குற சோனியாவுக்கு ரொம்பவே பயம் அதிகமாகுது. அரசி எது வாயத்துறது நம்ம தான் ஹெல்ப் பண்ணோம், நம்ம தான் அவங்க ரெண்டு பேரையும் படத்துக்கு அனுப்பிச்சு வச்சாங்கிற உண்மையை சொல்லிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சோனியாவுக்கு ரொம்பவே பயம் அதிகமாகிட்டே இருக்கு. பாண்டியன் வந்து விடாம கேள்வி கேட்டுக்கிட்டே இருக்கிறாரு. அரசி வந்து டைரக்டா அப்ப சோனியாவை பாக்குறாங்க. அரசி இப்படி பார்க்கவும் சோனியாவுக்கு ரொம்பவே பயம் அதிகமாகுது. மெதுவா சைகை காமிக்கிற சோனியா வந்து என்னைய மட்டும் சொல்லிடாத, உன்னை கெஞ்சி கேட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லி சோனியா வந்து அரசி கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நான் இங்க பேசிட்டு இருக்கேன், அங்க சோனியாவை என்ன பாத்துக்கிட்டு இருக்கிற, என் கேள்விக்கு பதில் சொல்லுன்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து அரசியை மிரட்ட ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு பக்கம் நடக்கிறதெல்லாம் பாக்குற மீனாக்கு நல்லாவே புரிஞ்சிருது. அப்ப இந்த விஷயத்துல உங்களுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்தது சோனியாவா தான் இருக்கும். அவங்க தான் எப்ப பார்த்தாலுமே அரசி கூடயே இருந்தாங்க. ரெண்டு பேருமே எப்ப பார்த்தாலும் ரகசியம் பேசிக்கிட்டு இருந்தாங்க. நம்ம கிட்டக்கு போனதுமே டாபிக் மாத்தி வேற ஏதாவது பேச ஆரம்பிச்சிடறாங்க. அப்ப என்ன நடந்துச்சுங்கிற விஷயம் எல்லாமே வந்து சோனியாக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும். கண்டிப்பா அந்த சோனியா தான் வந்து அரசி குமார் லவ்வுக்கு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருந்திருப்பாங்கிறது மீனாக்கு நல்லாவே புரிஞ்சிருது. இருந்துமே மீனா வந்து இந்த உண்மை எதுவுமே சொல்லாம அமைதியா நின்று என்ன நடக்குதுங்கிறத பாத்துக்கிட்டு இருக்காங்க. பாண்டியன் என்னதான் மிரட்டினாலுமே அரசி வந்து எதுவுமே பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்காங்க. இதுக்கு மேலே அரசி வந்து தாமதப்படுத்தாம என்ன நடச்சுங்கிற எல்லா உண்மையுமே சொல்லிட்டு சோனியா சொன்ன பேச்சை கேட்டு தான் நான் குமார் கூட படத்துக்கு போனேங்கிற உண்மையும், குமார கல்யாணம் பண்ணிட்டா ரெண்டு குடும்பமும் ஒண்ணு சேர்ந்துரும், உங்க அப்பா அம்மானால பிரிச்ச குடும்பம் உங்க ரெண்டு பேர்னால சேர போதுன்னு சொல்லி சோனியா தான் இது எல்லாமே ஐடியா பண்ணி கொடுத்தாங்க அப்படிங்கிற விஷயத்தை அரசி வந்து தைரியமா பாண்டியன் கிட்ட சொல்லி இந்த சோனியாவோட ஆட்டத்துக்கு ஒரு முடிவு கட்டிட்டா நல்லா இருக்கும்னு நீங்களும் நினைச்சீங்கன்னா மறக்காம இந்த வீடியோக்கு லைக் பண்ணி உங்க ஆதரவை தருவீங்க.